மசிய மறுக்கும் எடப்பாடி பழனிசாமி, போட்டு கொடுத்த GK Vasan, ராஜ்பவனில் டோஸ் வாங்கிய மாஜிக்கள், மோடி நியமிக்கும் 2 தேர்தல் அதிகாரிகள், அடாவடி டெக்னிக் அதிரடி ஆரம்பம். நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கும் நிலையில் டெல்லியின் அடாவடி டெக்னிக்குகளும் ஆரம்பித்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிமுகவை தங்கள் பக்கம் கொண்டு வர எந்த எல்லைக்கும் போக பாஜக தயாராகிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. எங்கள் பக்கம் வந்தே தீர வேண்டும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தின் மூலமே அதிமுகவை நிர்பந்தித்து பார்த்தார்கள். பிறகு நீங்கள் எங்கள் அணிக்கு வந்தால் எங்களுக்கு 8 சீட்டுகளை மட்டும் கொடுத்துவிட்டு மற்ற சீட்டுகளை நீங்களே நிர்வகித்துக் கொள்ளலாம், இல்லையெனில் உங்கள் கட்சியே இல்லாமல் போய்விடும் என்கிற ரேஞ்சுக்கு பாஜக அதிரடி மிரட்டல்களில் இறங்கிவிட்டதாம். இந்த நிலையில் இரு தரப்புக்கும் இடையே மீடியேட்டராக ஓடி ஓடி பேசிய தமிழ் மாநில காங்கிரஸ் வாசன் ஒரு கட்டத்தில் களைத்து போய், எடப்பாடி எதற்கும் மசிய மறுக்கிறார், அதனால் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று பாஜகவிடம் சொல்லிவிட்டாராம். அதனால் இப்போது டெல்லி ராஜ்பவன் மூலமும் அதிமுக தரப்பை கடுமையாக மிரட்டி அனுப்பியிருக்கிறதாம். கடந்த 10ஆம் தேதி கூட எடப்பாடி கவர்னரை சந்தித்து திமுக அரசு மீது புகார் வாசித்ததாக செய்தி வந்தது. ஆனால் அவர் ராஜ்பவனுக்கு புகார் செல்வதற்காக போகவில்லை. டெல்லி மூலம் ராஜ்பவன் அழைத்ததால் தான் தனது சகாக்களான மாஜி மந்திரிகள் வேலுமணி, தங்கமணி, ஜெயக்குமார், CV Shanmugam, Dindigul Srinivasan உள்ளிட்டவர்களோடு எடப்பாடி அங்கே போயிருக்கிறார். இந்த சந்திப்பே தங்கள் கூட்டணிக்கு வராத அதிமுகவை கடைசி தடவையாக எச்சரித்து மிரட்ட டெல்லி செய்த ஏற்பாடுதான் என்கிறார்கள். அந்த சந்திப்பின் போது பாஜக கூட்டணிக்கு நீங்கள் வந்தே ஆக வேண்டும் என்பது டெல்லியின் விருப்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு எடப்பாடி எங்கள் நிலைப்பாட்டை அமித்ஷாவுக்கே தெரிவித்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். உடனே உங்களுக்கு நிலைமையின் தீவிரம் இன்னும் புரியவில்லை, உங்கள் மீதும் உங்கள் கட்சியினர் மீதும் கடுமையான ஊழல் புகார்கள் இருக்கின்றன, கொடநாடு விவகாரமும் உங்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்போது நினைத்தாலும் டெல்லியால் உங்கள் இரட்டை இலை சின்னத்தை முடக்க முடியும் என்றும் எச்சரிக்கை குரலில் மிரட்டலாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் தான் இறுக்கமான முகத்தோடு எடப்பாடி தரப்பு ராஜ்பவனிலிருந்து வெளியேறியதாம். இதன் நீட்சியாக இரட்டை இலையை முடக்கும் முயற்சியிலும் பாஜக தீவிரம் காட்ட ஆரம்பித்து விட்டதாக கூறப்படுகிறது. டெல்லியிலிருந்து வரும் தகவல்கள் அப்படித்தான் சொல்கின்றன. தங்கள் கூட்டணியில் சேர மறுக்கும் அதிமுக மீது கடும் கோபத்தில் இருக்கும் டெல்லி இரட்டை இலையை முடக்க பல்வேறு திட்டங்களில் இறங்கியிருக்கிறதாம். இதைத் தொடர்ந்து OPS தரப்பைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்திருக்கிறார்.
அதேபோல தேர்தல் சின்னத்திற்கான விண்ணப்ப படிவத்தில் எடப்பாடி கையெழுத்திடக்கூடாது என்கிற எதிர்ப்பு மனுவும் தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதாம். இந்த மனுவை சமாளிப்பதற்காக ஈரோடு இடைத்தேர்தலின் போது சின்னத்துக்கான படிவத்தில் கட்சியின் அவைத்தலைவரான தமிழ்மகன் உசேன் கையெழுத்து போட்டது போல இப்போதும் அவரே போடட்டும் என்கிற முடிவை எடப்பாடி எடுத்திருக்கிறாராம். எனினும் மேற்கண்ட வழக்கு தொடர்பான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடக்கும்போது தங்கள் வித்தைகளை காட்ட பாஜக தயாராக இருக்கிறதாம். இது எடப்பாடி தரப்பை ரொம்பவே பதட்டத்தில் தத்தளிக்க வைத்திருக்கிறதாம். அதே போல வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸில் புதியவர்கள் களமிறக்கப்படலாம் என்கிற பேச்சும் அடிபடுகிறது. காங்கிரசுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கும் நிலையில் அந்த சீட்டுகளுக்கான போட்டியும் அதிகரித்திருக்கிறது. காங்கிரசின் சிட்டிங் எம்பிக்கள் தங்கள் தொகுதியை கைப்பற்றுவதற்கு விடாப்பிடியாக முண்டியடிக்கிறார்கள். ஆனால் காங்கிரசின் மாநில நிர்வாகிகளோ 10இல் 5 தொகுதிகளிலாவது புது முகங்களுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று ராகுல் காந்திக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். அதே போல மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தனது சிபாரிசில் 5 பேருக்கு சீட்டு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்காவிட்டால் காங்கிரஸ் தொண்டர்கள் சோர்ந்து போவார்கள் என்ற ரீதியில் ராகுலுக்கு இங்கிருந்து ஏற்கனவே ஒரு ரிப்போர்ட் போயிருக்கிறதாம். எனவே இந்த கோரிக்கை குறித்து ராகுல் ஆலோசித்து வருகிறார் என்கிறது சத்தியமூர்த்தி பவன் தரப்பு. நெல்லை மாவட்ட காங்கிரஸில் சலசலப்பு கேட்க தொடங்கியுள்ளது. மாநில காங்கிரசின் புதிய தலைவரான செல்வ பெருந்தகை மாவட்டம் தோறும் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி வருகிறார். அதன்படி அண்மையில் நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் ஆலோசனை கூட்டத்தை எம்எல்ஏ ரூபி மனோகரன் தரப்பு ஏற்பாடு செய்திருந்தது. காங்கிரஸில் எந்த கூட்டம் நடந்தாலும் மாவட்ட தலைவர்களை தவறாமல் அழைக்க வேண்டும் என்று கட்சி தலைமை உத்தரவிட்டிருந்த நிலையிலும் அங்குள்ள மாவட்ட தலைவர் ஜெயக்குமாரை ரூபி மனோகரன் கூட்டத்திற்கு அழைக்கவில்லையாம். இருப்பினும் மாநில தலைவர் கலந்து கொள்ளும் கூட்டம் என்பதால் அழைப்பில்லாமலேயே அதற்கு போயிருக்கிறார் ஜெயக்குமார். எனினும் அவரை ரூபி ஆதரவாளர்கள் உள்ளே விட மறுத்து துரத்த அவர் வேதனையோடு திரும்பிவிட்டாராம். இது தொடர்பான புகார்கள் இப்போது டெல்லி வரை புகைகிறதாம். இன்னொரு பக்கம் பாமகவில் என்னதான் நடக்கிறது எனும் கேள்வி தமிழக அரசியல் பார்வையாளர்கள் மத்தியில் எழத் தொடங்கியுள்ளது. பாஜகவுடன் கூட்டணி பேச பாமக அன்புமணி டெல்லி சென்று விட்டார் என்றும், இதைத் தொடர்ந்து பாஜகவுடன் பாமக கூட்டணி அமைத்துக் கொண்டது என்றும், அதற்கு 8 சீட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்றும் தகவல்கள் பரவி வருகின்றன. ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை என்பதே உண்மை. தைலாபுர தரப்பில் அன்புமணி மட்டுமே பாஜக கூட்டணி வேண்டும் என்ற பிடிவாதத்தில் இருக்கிறாராம். ஆனால் பாமக நிறுவனரான டாக்டர் ராமதாசோ பாஜகவுடன் கூட்டணியை வைத்துக் கொண்டால் தமிழ்நாட்டில் வெற்றிக்கான வாய்ப்பே இல்லாமல் போய்விடும் என்று சொல்லி வந்ததோடு, அதிமுக தரப்போடு பேச்சுவார்த்தையையும் ஏறத்தாழ நடத்தி முடித்திருக்கிறாராம். இந்நிலையில் சென்னைக்கு வந்த ஒன்றிய அமைச்சர்களான PK Singh மற்றும் கிஷன் ரெட்டி ஆகியோர் OPS உடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கின்றனர். அவர் தரப்புக்கு சென்னையில் ஒரு தொகுதி, தமிழகத்தின் மத்திய மண்டலத்தில் ஒரு தொகுதி, தென் மண்டலத்தில் ஒரு தொகுதி, கொங்கு மண்டலத்தில் ஒரு தொகுதி என 4 தொகுதிகளை தருவதாக பேசப்பட்டிருக்கிறதா. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இந்திய தேர்தல் ஆணையர் ராஜினாமா செய்திருப்பது கடும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை ஒரு தலைமை தேர்தல் ஆணையரும் 2 ஆணையர்களும் இருப்பார்கள். 2 ஆணையர்களில் கோயல் தவிர மற்றொரு பதவி காலியாகவே இருந்தது. இப்போது கோயலும் ராஜினாமா செய்திருக்கிறார். தற்போது தலைமை தேர்தல் ஆணையராக இருப்பவர் ராஜீவ் குமார். அவருக்கும் அருண் கோயலுக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து மோதல்களால் தான் கோயல் ராஜினாமா செய்ததாக கூறுகிறார்கள். தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் விஷயத்தில் பிரதமர் தலையிடலாம் என்று புதிதாக நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட திருத்தம் அண்மையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பிரதமர் மோடி இந்த 2 காலியிடங்களுக்கும் தன் விருப்பப்படி புதிய தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் அதிகாரத்தை பெற்றிருக்கிறார். இந்த சூழலில் இந்தியா தேர்தலை சந்திக்க இருப்பது எதிர்க்கட்சிகளை கவலையில் ஆழ்த்தி இருக்கிறதா.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.